புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இவர்களோடு ஆசையோடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் விஜயகாந்த் மற்றும் கூட்டணி கட்சி நல்ல ஆசையோடு இன்று விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக விஜய பிரபாகர் என்னை முன்னாடி அறிமுகம் அறிந்துச்சின் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ராஜன் அண்ணனுக்கும் கே டி ஆர் ராஜேந்திரபாளி அண்ணனுக்கும் இதனால் நன்றிகளை கூறி எங்கள் மாவட்ட சிலை கணபதி அண்ணனுக்கும் நன்றியை கூறி திருப்பரங்குன்றம் முருகனை தரிசித்து முதல்ல திருப்பரங்குன்ற தேர்தல் பிரச்சாரம் இந்த விதியில் ஆரம்பிக்கிறேன் ரெண்டாயிரத்தி அஞ்சு இதே தான் கேப்டன் தேமுதிக கட்சியை ஆரம்பித்தார் இன்னைக்கு மீண்டும் எனக்கு உண்மையிலே மனசு கொஞ்சம் தான் இருக்கு இந்த மதுரைக்கு வந்து கேப்டன் இல்லாத நேரத்தில் பிரச்சாரம் செய்கிறது ஏன்னா எங்கள் அப்பா தான் இவ இங்கே இருக்க தெருக்கும் எல்லா வீதிக்கும் இங்கே வந்து பரோட்டா நல்லாயிருக்கும் இங்கே பன் பரோட்டா நல்லாயிருக்கும் இங்கே பால் பன் நல்லாயிருக்கும் இங்கே மில்க் ஷேக் நல்லாயிருக்கும் இங்கே ஜிகன் நல்லா நல்லாயிருக்கும்ன்ட்டு அல்வா நல்லாயிருக்கும்ன்ட்டு ஒவ்வொரு இடமே எனக்கு இழுத்து இழுத்து கொண்டு போய் சுட்டிட்டு சுட்டிகிட்டு இருப்பார் எனக்கு கேப்டன் இல்லாத இந்த நாள் நான் தனியாக இரண்டு சகோதரரோட வந்து அவங்க முன்னாடி நிற்கிறது எனக்கு உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இருந்தாலும் அனைத்து துக்கங்கள் சோகங்கள் அது என்னோடு நம்ம கட்சி நம்ம இந்த கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளோட தொடக்கம் அதனால் அனைவரும் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணிக்கு பாடுபட்டு இந்த கூட்டணி மீண்டும் கேப்டன் அம்மா தலைமையில் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று ராசியான கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி அமைந்ததோ அதே மாதிரி இனி வரும் காலத்தில் இன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் சரி நம்ம பிரதர்ஸ் மாதிரி இருந்து இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்யணும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு கேப்டன் மறைந்து சரியாக நூறு நாள் ஆச்சு இருந்தும் கேப்டனோட ஆசை எல்லாமே இந்த தேமுதிக எப்படியாச்சும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும் இன்னைக்கு கடைசி வரைக்கும் கேப்டனோட பார்க்காம போயிட்டாரு இருந்தாலும் அவருடைய மகனாக நான் இங்க முன்னாடி நிக்க போது நிச்சயம் அவரோட ஆசை இந்த மக்களை தங்கத்தட்டில் வச்சு தானாட்டணும்னு சொல்லியிருக்காரு புரட்சி தலைவர் வலையில் வந்தவர் புரட்சி தலைவர் இந்த இரண்டு வல்லுகளே மக்களுக்காக உழைத்த தலைவர்கள் அந்த பணியை இரண்டு தலைவர்களுமே நான் கற்றுக்கிட்ட அந்த பணிகளை நம்ம செய்யணும் இந்த நேரத்தில் இன்றைக்கி இந்த தொகுதியை பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் பிரச்சனைகளுக்கு அனைத்து பிரச்சனைகளுமே உங்கள் குரலாக என் குரல் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் ஒழிக்கும் உங்கள் குறைகள் என் குறையாக இருக்கும் இந்த வேட்பாளர் இது மீண்டும் சொல்றேன் இந்த மண்ணின் மைண்டன் நம்ம என்னோட சொந்த ஊருக்கு வந்து முன்னாடி சொந்தக்காரங்க உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு முன்னாடி கேட்க வந்திருக்கேன் துளசி கூட வாசம் மாறும் ஆனா தவசிக்குள்ள வார்த்தை மாற மாட்டான் சொன்னா சொன்னது நிச்சயம் மக்களுக்காக கடைசி வரைக்கும் முளைக்க தயாரா இருக்கிறோம் ரொம்ப நேரம் எல்லாருமே வெயில்ல நின்று வெயிட் வெயிட் பண்ணிட்டீங்க அதனால நான் கொஞ்சம் சுருக்கமா முடிச்சுக்கிறேன் இன்னும் பல்வேறு இடத்துக்கு போனோம் ஏப்ரல் பத்தொம்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் திரும்பியும் சொல்கிறேன் ஏப்ரல் பத்தொம்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறுபடியும் சொல்கிறேன் ஏப்ரல் பத்தொம்போது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்தில் ஒரு குத்து அடுத்த அஞ்சு வருஷம் எல்லார் வாழ்க்கையும் கெஸ்டாக நாங்கள் மூணு பேரும் பார்த்து தயாராக இருக்கிறோம் அதில் வாக்களிப்பீர் முரசு சின்னத்துக்கு வெயில் ஜாஸ்தியாக இருக்குது இதே சிரித்த முகத்தோடு பெண்களை என்னை மீண்டும் வரவேற்கிறோம் எல்லாரும் தண்ணி குடிச்சு ரெஸ்ட் எடுங்க நைன் ஜாஸ்தி ஹெல்த் பார்க்கணும் உடம்ப பார்த்துக்கோங்க அதனால் வரவேற்பட்ட அனைத்து கூட்டணி கட்சிகள் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி இந்த நேரத்தை தெரிவிக்கிறேன் மீடியாவுக்கும் நன்றியே தெரிவிக்கிறேன் காவல்துறை நன்றியே தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திப்போம்